ஓம் சாய்ராம். சாயின் ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். உன் மனதில் இருக்கும் அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் அழித்துவிடு குழந்தையே. நன்றாக இருப்பேன், லட்சியத்தை அடைவேன் என்று முதலில் நீ நம்பிக்கையாக இரு. உன் வாழ்க்கை இனி என் வழிகாட்டுதல் படியே நடக்கும். நீ முயற்சி செய்யாமல் எனக்கு மட்டும் எதுவுமே நடக்கவில்லை என கவலைப்படுகிறாய். நீ திரும்ப திரும்ப முயற்சி செய். உன் லட்சியத்தில் நீ வெற்றி பெறுவாய். என் தங்கமே, இந்த சாய்பாபா உன்னோடு இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுகின்றாய்? நடப்பது அனைத்தும் நன்மையாக நடக்கும். நீ தவறு செய்தாயோ இல்லையோ, பாவம் செய்தாயோ இல்லையோ, நீ நல்லவனோ கெட்டவனோ, நீ நல்லவளோ கெட்டவளோ, எப்போது எனது நாமத்தை உனது நாவினால் உச்சரித்தாயோ அக்கணமே உனது நான் என்ற சொல் அகங்காரத்தையும் ஆணவத்தையும் இவை அனைத்தையும் அகற்றி உனக்கு வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுத்து உன்னை உயர்த்துவேன் குழந்தையே. என் செல்வமே, அடுத்தவரின் வாழ்வியலில் தேவையில்லாமல் நீ ஏன் தலையிடுகின்றாய்? அவரவர் வாழ்க்கை முறை வேறு, உன்னுடைய வாழ்க்கை முறை வேறு. எதை பற்றியும் எவரை பற்றியும் நம் தேவைக்கு அதிகமாக தெரிந்து கொள்ளாமல் அவர்களிடம் பழகுவதை தவிர்த்திட வேண்டும் குழந்தையே. பார்க்கும் போதும் பழகும் போதும் உன் மனதிற்கு பிடித்துவிட்டால் அதிகமாக நெருங்கி பழகுவதை தவிர்த்திடு. உன் நலனுக்காகத்தான் சொல்கின்றேன். உன் நிம்மதி உன் கையில்தான் உள்ளது. சிறுவயது முதற்கொண்டு கஷ்டங்களை பார்த்து வளர்ந்து இன்று முன்னேறும் தருவாயில் சில சங்கடங்களை நீயே ஏற்படுத்தி கொள்ளாதே குழந்தையே. உன் வளர்ச்சி பாதையில் கவனம் இருக்கட்டும். உனக்கு இப்போது நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. இனி வரும் காலங்கள் உனக்கு குபேர வாழ்க்கை ஆரம்பமாகிவிட்டது குழந்தையே. எந்த தருணங்களில் உனக்கு கூட நட்பு வேண்டாம், உனக்கு கூடா நட்பு வேண்டாம், அனைவரிடமும் அதிக நட்பு வேண்டாம் குழந்தையே. சிறிது தள்ளியே பழகு, அதுதான் உனக்கு நல்லது. ஓம் சாய்ராம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குறவங்க யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓம் சாய்ராம்.